வணக்கம். இன்னைக்கு ஆடி முதல் செவ்வாய், 2024 உடைய முதல் செவ்வாய். அதனால காலையில கொஞ்சம் ஒரு 3:30க்கே கொஞ்சம் ஏர்லியா எழுந்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலுக்கு போகலான்னு இப்போ நான் கிளம்பிட்டேன். நீங்களும் என் கூட கோவிலுக்கு வாங்க.
இப்போ தேவி கிருபாவை நான் பிக்கப் பண்ணிட்டேன். பிக்கப் பண்ணிட்டு பாரு எவ்வளவு அழகா வந்திருக்கு பிள்ளை.
பாதி மேக்கப் போடல, இனிமேதான் நான் வந்து போற வழியில.
பாரு, மேக்கப்பே தேவையில்ல, மேக்கப் போடாமையே இவ்வளவு நல்லா இருக்கா. இவளுக்கு ஈடு கட்ட முடியாம நான் காலையில எழுந்து ரெடி ஆக வேண்டியதா இருக்கு.
ஆக்சுவலி இல்ல இல்ல, இவ வந்து என்ன நடுராத்திரி 4:30 மணிக்கு எழுப்பி விட்டா. சோ நடுராத்திரி 4 மணிக்கு எழுந்து
இது வந்து அவளை தெரியாதனமா நான் நடுராத்திரி,
அவ மட்டும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கா, நான் மட்டும் எப்படி இருக்கேன்?
அதாவது நான் 4 மணிக்கு எழுந்தா கூட எனக்கு நிஜமாவே டைம் பத்தாது. ஆனா இவ வந்து
அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை கம்மி, ஏன்னா நான் இவ சொன்னான்னு சொல்லி நேத்தியே எல்லா வேலையும் முடிச்சிட்டேனா. சோ அதனால வந்து
ஆமா நானும் நான் நேத்துல இருந்து வேலையை முடிக்கணும்னு பார்த்து என்னால வேலை
ஏதோ அம்மனுக்காக ஓகே
அவ என்ன விட்டுட்டா.
விட்டுட்டேன், மன்னிச்சு விட்டுட்டேன்.
இல்லன்னா காலையில 4:30 மணிக்கு எழுந்து இப்ப முண்டில
4 மணி, 4 மணி கூட இல்ல, கரெக்டா I'll tell you 3:53.
கரெக்டா.
எனக்கு நான் இப்பதான் எழுந்தேன் அப்படின்னு. அட பாவிகளா,
இல்ல ஆக்சுவலி நான் வந்து 3 மணிக்கு அலாரம் வச்சு 4 மணிக்கு எழுந்த உடனே 3:50 3:45 எழுந்த உடனே அப்படின்னு ஒரு ஷாக்கு, கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா வந்து
என்ன கூப்பிட்ட உடனே நான் சொன்னேன், சரி கவலைப்படாத, 4 மணிக்கு நான் அலாரம் வச்சிருக்கேன், இன்னும் 3 நிமிஷம் இருக்கு, அந்த 3 நிமிஷம் நான் தூங்கிக்கிறேன்.
ஆமா அது ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன். சரி ஓகே, இப்ப நாங்க வந்துட்டு பெரியபாளையம் கிளம்பிட்டோம். நாங்க ஜாயின் வித்
ரொம்ப ஸ்ட்ரிக்டா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். யாருமே இல்லாத ரோட்ல யாருக்குமா நம்ம ஐயோ ஹைவேல எவ்வளோ ஒரு பள்ளம்.
ஆக்சுவலி சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர்ஸ் தூரம் பெரியபாளையம்.
ஓ ஓ
பாளையம் அப்படின்னா படை வீடு, பெரிய பாளையம் அப்படின்னா மிகப்பெரிய படை வீடு.
படை வீடு. பெரியபாளையம் போறோம். ஆக்சுவலி இன்னைக்கு என்ன அப்படின்னா வந்து டுடே is like Tuesday.
ஆடி செவ்வாய்.
ஆமா, ஆடி செவ்வாய்.
இவ்வளவு கஷ்டப்படாத நீ எடு.
ஆமா, ஓகே. சோ ஆடி செவ்வாய் அப்படிங்கறதுனால வந்து பயங்கர பயங்கர பயங்கரமா வந்து தரிசனம் பண்றதுக்கு நிறைய பேர் அங்க வந்திருப்பாங்க. அவ்வளவு கூட்டத்துல போய் நம்ம vlog பண்ண போறோம், கூடவே வந்து அம்மனை பார்க்க போறோம், அவங்களோட தரிசனம் வாங்க போறோம். பல விஷயத்துல வந்து இன்னொரு ஃபியூ மினிட்ஸ்ல நாங்க வந்து ரீச் ஆயிருவோம். சோ அதுக்காக தான் அம்மு வந்து பாருங்க பதறி அடிச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கா. அப்படி
அதாவது நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி, தெய்வத்துடைய அருள் இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு கோவிலுக்கும் போக முடியும். பிளஸ் அந்த எல்லைக்குள்ளேயே நம்ம கால் எடுத்து வைக்க முடியும். எனக்கு வந்து ஆடி மாசத்துலலாம் நான் வந்து நிஜமாவே சொல்ல போனா, ஒரு வேளை குழந்தையில வந்து பெரியபாளையம் போயிருப்பானா எனக்கு தெரியல. சின்ன குழந்தையா இருக்கும்போது விவரம் தெரிஞ்சு நான் ஆடி மாசத்துல பெரியபாளையத்துக்குள்ள அங்க போக முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள நம்ம போகவே முடியாது, அவ்வளவு கூட்டமா இருக்கும். ஏதோ ஒரு அசட்டு தைரியத்துல நான் கிளம்பிட்டேன், இவளையும் கூப்பிட்டுட்டேன்.
ஆமா, ஆடி மாசம் அப்படின்னோன்னா வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு தான் கால் பண்ணா. அண்ட் கால் பண்ணி பெரிய பாளையத்துக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலி இது என்னோட அப்பாவுக்கு வந்து he was not well and கொஞ்சம் வந்து காம்ப்ளிகேஷன் ஹெல்த்ல இருந்துச்சு. அப்ப ஃபோன் பண்ணி நாங்க பிளான் பண்ண ஒரு நாள் தள்ளி நாங்க இன்னைக்கு வரோம். அதாவது லாஸ்ட் வீக் பிளான் பண்ணோம், அது பண்ண முடியல. அப்ப she said one thing, see we are going to Periyapalayam, Periyapalayam நம்ம தான் போறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு வா அப்படின்னா. சோ அப்போ சொன்னா, see இது நான் சொல்லல, அம்மன் சொன்ன மாதிரியே தான் அப்படின்ற மாதிரி. சோ ஃபியூ திங்ஸ் அது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது நமக்கு தெரியாது. பட் இன்னைக்கு வந்து ஆஃப்டர் எவ்ரி திங் எல்லாமே நல்லபடியா நமக்கு அம்மன் சாதகம் பண்ணி நாங்க போறதுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம் அம்மனை பார்க்க. அப்படிங்கும் போது வந்து இதை விட பிளெஸிங்ஸ் வேற என்ன வேண்டியிருக்கும் சொல்லுங்க.
இல்ல ஆக்சுவலி வந்து ரொம்ப இவ மிரண்டு போயிட்டா. என்னன்னா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே பெரிய காம்ப்ளிகேஷன் இருக்கும் டாக்டர் சொன்னப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசு ரொம்ப சங்கடமா இருந்தது. ஏன்னா we planned, நாங்க போன வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளிக்கே வந்து நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறதா இருந்துட்டு. சோ அவங்க அப்பா அப்படி இருக்காருன்னு சொல்லவே எனக்கு இவளை விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லை. சோ what I thought, இல்ல நம்ம பெரியபாளையம் போறோம்னா அது கண்டிப்பா வந்து நீயும் நானும் தான் போறோம், சேஞ்சே கிடையாது. அப்பாவுக்கு வந்து சரியாயிடும், பெரிய காம்ப்ளிகேஷன் இல்ல, இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ அம்மன் கிட்ட வேண்டிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் பெரியபாளையம் போறோம், அவ பாத்துப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். This is what happen. உண்மையாவே இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கும் வந்து காம்ப்ளிகேஷன் பெருசா இல்ல, it's minor thing அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்லி வந்திருக்கு. சோ நாங்களும் இந்த முதல்ல ஆடி செவ்வாய் கிளம்பிட்டோம். அம்மன் அருள் எங்களுக்கு எப்படிப்பட்ட தரிசனத்தை ஆத்தா கொடுப்பான்னு தெரியல.
இவ்வளோ தூரம் பண்ணவங்க அதையும் பண்ணிட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த தைரியத்தோட தான் போறோம்.
தெய்வமே, உள்ளுக்குள்ள பார்க்கிங் கிடைக்கிறதே பெரிய பாடு ஆடி செவ்வாய்க்கிழமை.
ஆமா,
இதுல வந்து அம்மனை வந்து நாங்க காம்ப்ளிகேஷன்ல கொண்டு போறது நாங்க தாங்க.
ஆக்சுவலி என்னன்னா வந்து எல்லாமே பாருங்களேன், ஏன்னா இது வந்து நாங்க இப்ப சொல்லிட்டு போறோம், பட் எல்லாத்தையுமே நீங்களும் பார்க்க போறீங்க அப்படிங்கறதுனால எப்படி தரிசனம் கிடைக்க போகுது, அம்மனை எப்படி பார்க்க போறோம், இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஓகே,
இது ஆக்சுவலி இவ்வளவு தூரம் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். அங்க அம்மனுடைய தரிசனத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஒரு நிம்மதி பெருமூச்சே வரும்.
Yes yes.
Okay, so we are almost in the toll. ஆடி மாசம்னாலே அம்மனோட மாசம். சோ வாங்க எங்களோட இந்த vlogல பெரிய பாளையத்தை நம்ம எல்லாருமே சேர்ந்து தரிசனம் பண்ணலாம்.
தரிசனத்திற்கு பிறகு.
அதாவது பவானி அம்மனுடைய வரலாறு சொல்லணும்னா அது வந்து ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஆடி மாசம்னு பார்த்தோம்னா பவானி அம்மன் திருக்கோவில்ல மட்டும் 14 வாரங்கள் கொண்டாடப்படுது. அதுவும் ஜூலை 12ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்து இப்போ வந்து அந்த மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல இங்க வந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ரேணுகா தேவியா வந்து அம்மன் வந்து நமக்கு காட்சி தராங்க, பவானி அம்மனாவும் வந்து இங்க காட்சி தராங்க. அதாவது ரேணுகா தேவி வந்து பரசுராமருடைய அம்மா. உங்களுக்கு அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அப்பாவுடைய சொல் பேச்சு மதிச்சு பரசுராமர் வந்து ரேணுகா தேவி அவங்க அம்மாவை வெட்டுறதுக்காக ஓடி வரும்போது அவங்க வந்து தலையில வந்து நிறைய காயங்களோட ஓடி வந்து அந்த வேடுவர்கள் எல்லாம் காப்பாத்தி அம்பால காவல் தெய்வமா வச்சு வழிபட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கிருஷ்ணருடைய அதாவது அவதாரத்துல உங்களுக்கு துவாபர யுகத்துல அப்ப வந்து கம்சனை அழிக்கிறதுக்கு 8வதா பிறந்த குழந்தை தான் வந்துட்டு அழிக்கும் அப்படின்னு அசுரரி சொன்னப்போ 8வதா வந்து பிறந்தது வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தது கிருஷ்ணனா இருந்தாலும் அங்க யசோதைக்கு வந்து பிறந்தது வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதனால அதை மாத்திருங்க அப்படின்னு சொல்லவே இவங்க வந்து கிருஷ்ணரை கொண்டு போக அங்க பெண் குழந்தைங்க இங்க வந்திருக்காங்க. அப்ப கம்சன் வந்து பார்த்தப்போ வந்து இது பெண் குழந்தையா இருந்தா என்ன, ஆண் குழந்தையா இருந்தா என்ன, அந்த 8வது குழந்தை தானே என்ன கொல்லுன்னு சொன்னாங்க, இதை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்ல போக அப்ப அந்த பெண் குழந்தையான அம்மன் வந்து என்ன சொன்னாங்க, நான் வந்து இங்க பிறந்திருக்கேன் நீ நினைச்சிட்டு இருக்க, ஆனா உன்னை கொல்ல போறவன் வந்துட்டு அங்க பிறந்திருக்கான், கோகுலத்துல பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது என் அண்ணன் அங்க பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு. அதனால கிருஷ்ணருடைய தங்கச்சின்னு சொல்லப்படுறதும் பவானி அம்மன் தான். பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆடி செவ்வாய்க்கிழமை, முதல் செவ்வாய்க்கிழமை. எப்படி உள்ள போய் தரிசனம் பண்ணுவோம்னு சொல்லி உள்ள போனோம். ஆனா என்ன சொல்றது, உள்ள இருக்கிறது பவானி அம்மனா அம்மாவா அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு எங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கூஸ் பம் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா போன உடனேவே வந்து எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு இங்க அன்னதான கூடத்துக்கும் வந்து உட்கார வச்சிருக்காங்க.
இது நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஆமா, ஏன்னா மார்னிங் வந்து அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நார்மலா என்ன பண்ணுவோம்னா, சாமி கோயிலுக்கு வரும்போது சாப்பிடாம வர்றது தானே ஒரு வழக்கம்.
எதிர்பார்க்கல, எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியம்னு தெரியும்.
சாப்பிடாம வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்ட்ராடினரி தரிசனத்தையும் கொடுத்து, அதுக்கப்புறம் நமக்கு வந்து மாலை, அதுக்கப்புறம் வந்து யா I got this மாலை.
என்ன மாலை கொடுத்துருக்காங்க? எலுமிச்சை பழ மாலை.
எதிரே பார்க்கல. இந்த மாலை ஆக்சுவலி கடை, இந்த மாலை கையில வந்தோம்னா I really felt ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது, ஒரு நோ வேர்ட்ஸ், அப்படியே ஆஃப் ஆயிட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சோ அதுதான் நம்ம வந்து கடவுள் நம்மள தேடி வருவாங்களா இல்ல நம்ம கடவுளை தேடி போவோமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா கடவுளை பார்க்கணும்னா மட்டும் நம்ம முடிவு பண்ண முடியாது, கடவுள் முடிவு பண்ணாதான் நம்ம போய் அவங்கள தரிசனம் பண்ண முடியும். அண்ட் எஸ், இங்க பாத்தீங்க அப்படின்னா வாழை இலை விருந்து, இலை பாயசத்தோட விருந்து அப்படிம்பாங்கல்ல, அந்த இலை பாயசத்தோட விருந்து எங்களுக்கு வச்சிட்டு இருக்காங்க. ஆமா, இது ரொம்ப ரியலி டச்சிங்கா இருந்தது. ஏன் அப்படின்னா வந்து நாங்க ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ நல்ல தரிசனம் கிடைக்கும்னே நாங்க நினைக்கல. ஏன்னா டியூஸ்டே, அதுவும் ஆடி செவ்வாய் அப்படிங்கும்போது பயங்கரமா கூட்டம் இருந்துச்சு. பட் அந்த கூட்டத்திலயும் அம்மா மனசு வச்சு எங்களுக்காக வந்து ஓகே நீங்க வரீங்கல்ல, உங்களுக்கு நான் நல்ல தரிசனம் தரேன் அப்படின்னு அவங்க டைம் எங்களுக்காக ஒதுக்கி நல்ல தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஆனா தரிசனத்தோட சேர்த்து வந்து எங்களை சாப்பிட்டு போங்க அப்படின்னு சாப்பாடும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாயசம், வடை எல்லாமே இங்க இருக்கு. சோ இது வந்து எங்களுக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு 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 விருந்துன்னு தான் சொல்லணும் இல்லையா?
ஆமா, எங்களுக்கு அம்மனே கொடுக்கிற ஒரு விருந்து. பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவில் இருக்கும். அது சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
கிட்டத்தட்ட ஆந்திரா பார்டர்.
ஆமா இருக்கு. அதாவது ஆந்திரா பார்டர்னு சொல்லப்போ ஒரு கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அம்மன் வந்து பவானி அம்மனா இங்க எழுந்தருளிய அந்த வரலாறு பார்த்தோம்னா, இங்க பெரியபாளையத்துல முதல்ல ஒரு புத்து கோவில் இருந்துச்சு. அப்பெல்லாம் இந்த ஆந்திரால இருந்து வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு இங்க வளையல் விற்கிறதுக்காக எல்லாம் வருவாங்க. அப்போ வந்துட்டு இந்த புத்து பக்கத்துல கொஞ்சம் டயர்டா இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க ஒரு புத்து இருக்கும்போது இந்த இடத்துல வந்து அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு போனாங்க. அப்போ என்ன ஆச்சு, அங்க வந்து வளையல்லாம் வச்சுட்டு அவர் கொஞ்சம் தூங்கி எழுந்து பார்த்த பிறகு வளையல காணோம். வளையல காண உடனே அவர் வந்து எல்லா இடத்துலயுமே வளையல தேட அப்புறம் வந்து அவருக்கா ஏதோ தோணுச்சு, இது ஒருவேளை எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, அந்த புத்துக்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு அங்க பார்த்தபோது அங்க வளையல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த வளையலெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அப்ப வந்து பார்த்தோம்னா அவர் ஆந்திரா போய் சேர்ந்த பிறகு ஒரு நாள் வந்து அங்க இருக்க ஒரு கனவு வந்துச்சு அவருக்கு. கனவுல வந்து அம்மன் என்ன சொன்னாங்க, அதாவது நான் வந்து இந்த மாதிரி சுயம்பு ரூபத்துல பெரியபாளையத்துல இருக்கேன், ஏன்னா நான் அது அந்த புத்துக்குள்ளதான் இருக்கேன், எனக்கு வந்து நான் சுயம் ரூபத்துல இருக்கிற எனக்கு நீ வந்து எனக்கு கோவில் கட்டுவியா அப்படின்னு அம்மன் கேட்டதா சொல்றாங்க. அதனால அம்மன் வந்து பெரியபாளையத்துல சுயம்பு ரூபமா இருக்கிறதுனால உள்ள மூலவரும் சரி உற்சவரும் சரி அவங்க தலை மட்டும்தான் நமக்கு அவங்க தெரிவாங்க.
படம் எடுத்த மாதிரி.
ஆமா, படம் எடுத்த மாதிரி இருப்பாங்க அம்மனுடைய தலை. பவானி அம்மன்னு சொல்லுவாங்க, ரேணுகா தேவின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வளையல்காரர் வந்து இங்க வந்து அவரு இது கெட்டப்பாறை வச்சு அந்த புத்தை வந்து இடிச்சாங்க. இடிச்சப்போ வந்து இப்பவும் பார்த்தோம்னா அபிஷேகம் நேரத்துல அம்பாளை பார்க்கும்போது காலையில 8 மணிக்கு ஒரு தடவை அபிஷேகம் நடக்கும், காலையில 11 மணிக்கு, அப்புறம் சாயந்தர வேலையில அபிஷேகம் நடக்கும்.
5 மணி சாரம்.
இந்த மாதிரி நேரங்கள்ல மட்டும்தான் வந்து பெரியபாளையத்துல பவானி அம்மனை சுயம்பு ரூபத்துல நம்மளால பார்க்க முடியும். சுயம்பு ரூபத்துல அம்மனை பார்க்கும்போது அம்மனுடைய நெத்தியில இப்பவும் அந்த வடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவில்ல கும்பாபிஷேகம் கடந்த ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. அதுக்கப்புறமா உடனே வந்து ஆடி மாசம் பிறந்துருச்சு. இந்த 48 நாட்கள்ல வந்துட்டு ஒரு மண்டலத்துக்குள்ள அம்மனை வந்து பாக்குறது அவ்வளவு விசேஷமான ஒரு விஷயம். அதுவும் இது முதல் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறதுனால எங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நல்ல நாள்ல நாங்க இங்க வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் பெரியபாளையத்து பவானி அம்மன் திருக்கோவில பார்த்தோம்னா ஆடி மாசம், அதாவது 14 வாரங்கள் கொண்டாடப்படும். அதாவது ஆடி மாசத்துல ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் வரைக்கும் இந்த 14 வாரங்கள் போகும். அதுவும் மண்டல அபிஷேகங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஃபுல்லா எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. காலையில 8 மணி, அப்புறம் 11 மணி, அதுக்கப்புறம் சாயந்தரம், இந்த 3 வேளையிலுமே வந்துட்டு உங்களுக்கு அபிஷேகத்தை நீங்க பார்க்க முடியும். பக்தி பரவசத்தோடு நாங்க இருக்கோம்.
பக்தி பரவசத்தோட வந்து பக்தி எல்லாம் வேர்வையா வெளியில வந்து.
அதாவது அம்மன் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 லீனியன்டா இருந்தாங்க.
ஆமா
போன உடனே எங்களுக்கு தரிசனம், போன உடனே சாப்பாடு, அம்மா அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நாங்க 2 பேருமே நிஜமா ஃபீல் பண்ணோம். ஆனா அதே சமயத்துல கட்டி பிடிச்சு அன்பு காட்டுற அம்மனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குவோம் தெரியும்.
ஆமா,
காலையில ஏர்லி மார்னிங் கிளம்புறோம்னு சொல்லிட்டு அப்புறம் 6:50 நாங்க பொறுமையா கிளம்பணுமா.
நாங்க வா, நாங்க வா, நாங்க இல்ல இல்ல
நான் வந்து அவளை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்தேன்னா 12 மணி உச்சி வேலை ஆகி ஃப்ரை ஆயிட்டு இருக்கோம்.
யா ஆக்சுவலா
எனிவேஸ் நாங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்ல தரிசனம் பார்த்தோம்.
ஆமா.
Tell you experience.
So என்னன்னா கடவுளை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் வந்து தோணிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா வந்து கடவுள் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, கடவுள் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கடவுள்கிட்ட கேட்கறது மட்டும்தான். அண்ட் கடவுள் அனுகிரகிச்சா மட்டும்தான் அது கிடைக்கும். ஸோ இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு ரொம்பவே ஒரு சூப்பர் தரிசனம் கிடைச்சிச்சு. And I'm happy. Yeah.
<laughs> Thank you.